Cuddalore மாவட்டம் நெல்லிக்குப்பம் துப்புரவு பணியாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கினார் அமைச்சர் சி வே கணேசன். கடலூர் மாவட்டம் பெஞ்சல் புயலால் மழை வெள்ளத்தில் தத்தளித்து வருகிறது. இந்நிலையில் தொடர் கனமழை காரணமாக சாத்தனூர் அணை நிரம்பியதால் சாத்தனூர் அணையிலிருந்து நீர் திறக்கப்பட்டது. தொடர்ந்து தென்பெண்ணை ஆற்றில் திடீர் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. இதனால் கடலூர் மாவட்டத்தில் தென்பெண்ணை ஆற்றங்கரையை சுற்றியுள்ள ஏராளமான கிராமங்களில் பெரும் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடியதால் பெரும் சேதம் ஏற்பட்டது. இதனால் பொதுமக்கள் கடும் அவதிப்பட்டனர். இந்நிலையில் கடலூர் மாவட்டம் நெல்லிக்குப்பம் பகுதியில் வெள்ள பாதிப்பு இடங்களை பார்வையிட்டு ஆய்வு செய்து வெள்ளம் பாதித்த மக்களுக்கு ஆறுதல் கூறி நலத்திட்ட உதவிகளை செய்து வந்தார் தொழிலாளர் நலன் மற்றும் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி வே கணேசன். அதன் தொடர்ச்சியாக இன்று நகராட்சி துப்புரவு பணியாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். நிகழ்ச்சியில் மாநில பொதுக்குழு உறுப்பினர் ராதாகிருஷ்ணன், நகரமன்ற தலைவர் ஜெயந்தி ராதாகிருஷ்ணன், நகராட்சி ஆணையாளர் கிருஷ்ணராஜன், திமுக நகர செயலாளர் மணிவண்ணன் மற்றும் நகர துணை செயலாளர்கள் சீனிவாசன், பார்த்தசாரதி, விசிக நகர செயலாளர் திருமாறன், டிபன் திமுக நகர கழக நிர்வாகிகள் பலர் உடனிருந்தனர்.